परमा परमात्मा प्रेम में थोड़ी मर गया जय जय परमात्मा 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 भगवान जी का अभिनंदन परमात्मा 아라 아라 아 ಅರೆ ಕೆಟ್ಟೆ ಬಿಡ್ ಮಾಡ್ಬೇಡಿ ಅರೆ ಬಾಡಗಾ ಕಡಲ್ಲಿ ಪರದಮ್ಮ ಅಣ್ಣ ಪರದಮ್ಮ ಅಣ್ಣ ಯಾಮಕಂತು ಸೀಜಾಲಿ ಗೊತ್ತು ಬಿಡ್ ಮಾಡ್ಬೇಡಿ जय जय माता दी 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 I'm gonna గర్భగుతా <gans> అడుగు <chord incarcerated> नादर आज आया बड़ा लड़ाई बड़ा लड़ाई मिल रही है ना नाकी बोल रही है आला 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 आल

கோரிக்கூட <laughs> கோரிக்கே

சமால அழைக்கితే ஹரதவ கரும லோபலி முதலேకపోతే நம்ம கொள்ளுலமல்ல குச்சுங்க சரசர பீடி なくなるもんね。 சித்தர் கண்ணன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெலுங்கானு ராமனு குளோ குட்டவத்த உன தெல்ல மாட்டேன்னு இருக்கு சித்திரக்கண்ணு பின்னால குட்டதோன வச்சிட்டீங்களா சித்திரக்கண்ணுல சித்திரக்கண்ணுல தெனாமே ஜிலக்க பெட்டக்கன வச்சிட்டீங்க வித்தாறன ஆ குட்டதோன சித்திரக்கண்ணுல பெட்டக்கன சித்திரக்கண்ணு இல்ல இப்போ தென சித்திரக்கண்ணுல தம்பி இருக்க வேண்டியது ஆ ராமனு குட்டவத்த உன தெல்ல மாட்டேன்னு இருக்கு இல்ல இப்போன ஊர் சேते ஏசினாடு ஊர் சேते ஏசினா பைமுல பம்மாள்ளு காறி ஊர் சேते ஏச்சது இந்த உங்க கேளையோ தே ஏசினாடு உங்க எல்லுல வித்தாறனம்மா எல்லும் ரசனு ஏமே

yeah

ڏيڏا بجا مون جي ڄاي ஆ அம்மா கலியாரோதேவி ஆ அம்மா கலியாரோதேவி ನಗಿನಾ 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 ನಗಿನಾ